நம்ம தோட்டத்தில் இயற்கை விவசாயத்தில் மல்லிகைப்பூ வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்ததான் இந்த தென்னை மரத்து கேப்லலாம் வந்துட்டு செவ்வாழை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு 800 கன்று வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ அவங்களும் மார்னிங் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. டக்குன்னு எடுத்துகிட்டு வந்தோடனே அவங்க அங்கங்கே கொண்டு போய் கொட்டிட்டு மார்க் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க் போட்டதுக்கப்புறமா அந்த மார்க்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கண்ணாக எடுத்து அது பக்கத்துலலாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வேரழுகல் நோயெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு லிக்விட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் வந்துட்டு அவங்களே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அதெல்லாமே போட்டதுக்கப்புறமா கன்று வைக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம சாமி கும்பிட்டுட்டு வழக்கம் போல் எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லா கண்ணுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் வந்துட்டு வச்சுட்டாங்க. 800 கன்று 800மே வந்துட்டு டக்குன்னு அவங்க ரொம்ப 1 ஹவரில் சீக்கிரம் வச்சுட்டாங்க. அந்த மார்க் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் கழித்து அழகாக முளைப்பு வந்து வந்திருந்தது. இந்த முளைப்போடு சேர்த்து பில்லும் நிறையா வந்துருச்சு. இந்த பில்லை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரில. மல்லிப்பூலையுமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது பண்ணிட்டு இருக்கோம். ஆளை விட்டு களை வெட்டிட்டு தான் இருக்கும். இங்கேயுமே அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ களை வெட்டினோன்னா வேறு ஏதாவது அஃபெக்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு ஆளுங்களை விட்டு இந்த மாதிரி புல்லு தான் போட்டு பிடுங்கிட்டு இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.